ஹாய் யூவர்ஸ், நாம இப்போ பார்க்கக்கூடிய மூவியோட நேம் வந்து வேட்டைக்காரி. ஒரு ரிவ்யூத்தை நம்ம பார்க்க போகிறோம். டைரக்ட் பண்ணது வந்து காளிமுத்து காத்தமுத்து. யார் யார் நடிச்சிருக்காங்க அப்படின்னா சஞ்சனா சிங்கு, ராகுல், வேலுச்சாமி, கஞ்சா கருப்பு, வின்சென்ட், அசோகன். இதோட கதை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கதைங்கிறது வந்து ஒரு சாதாரணமாக ஒரு கதை தான். பழைய மூவில போலீஸாக ஆக்டிங் பண்ணி நடிச்சிருக்கக்கூடிய ஹிட்டான மூவிகள் எத்தனையோ இருக்குது. அதை வச்சு இவங்க நடிச்சிருந்தா கூட இந்த மூவி வந்து ஓரளவுக்கு ஓடி இருக்குன்னே சொல்லலாம். கதை ஒன்றும் இதை வந்து பெருசாகவே சொல்லலை. எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே இல்லை. முக்கால்வாசி இது வந்து காமெடியிலேயே போயிடுது. வந்து 75% காமெடி, ஒரு 1/4% தான் வந்து இது கதை. இது என்ன டிராபேக் அப்படின்னா, சண்டை போகிற செட்டிங்ஸ்னா சரி, இந்த செட்டிங்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் சரியில்லைன்னே சொல்லலாம். தத்ரூபமாக இல்லை. அப்படியே வெளித்தோற்றத்தில் வந்து செட்டிங்ஸ்லாவே அது தெரியுது. ஹீரோயின் வந்து நடிப்பு வந்து ஒரு சில இடங்களை வந்து அந்த நடிப்பு அப்படியே இந்த நடிப்பு தாங்கிற மாதிரி தெரியுது. சண்டை காட்சிகள்லாம் வரும்போது, அதாவது ஹீரோயினி வந்து ஒரு தீவிரவாதி ஒரு எட்டு உதைக்கிறாங்கன்னா அதே போல் ஹீரோயினும் பேக் சைடில் கீழே விழுகிற மாதிரி வர அப்படி. ஸோ எடிட்டிங்ல நினச்சி நல்லாவே காட்டியிருக்கலாம், ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காட்டியிருக்கலாம். கொஞ்சம் அந்த ஹீரோயினி பார்த்து சண்டை காட்சியில வந்து ஒரு வீக்காக இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. இப்படியெல்லாம் அந்த ஹீரோயினி காட்டிட்டு அந்த படம் முழுக்குமே வந்து இன்னும் சண்டைக்கு பயிற்சி எடுக்கிற மாதிரியுமே கடைசி வரைக்கும் காட்டியிருப்பாங்க. அது ஏன் எதுக்கு காட்டினாங்கன்னே தெரியல. ஒரு சில சமயத்தில் வந்து ஹீரோயினி இன்டர்வல் டைம்ல அங்கே ஒரு தீவிரவாதி அடிச்சு போட்டு ஒரு சல்யூட் பண்ணுவா அப்படி. அது எதுக்கு தான் அந்த சல்யூட் சீனு எதுக்கு தான் கொண்டு வந்து வச்சாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி படம் முழுக்க ஒரு காமெடியாகவும் இருக்கு. கஞ்சா கருப்பு பண்ற காமெடியை விட இவங்க பண்ற காமெடி, சண்டை சீனு இதெல்லாம் வந்து ஒரு காமெடியாகவே எடுத்து வச்சிருப்பாங்க. 1/4% தான் கதை. சரி, அப்படி அது என்ன கதை அப்படின்னா, ஹீரோயினி வந்து ஒரு பணக்கார பொண்ணா இருக்கிற அப்படி ஒரு பையனை லவ் பண்ற அப்படி. அது வீட்டுக்கு தெரிஞ்சா அந்த பையனையும் நம்மளையும் கொண்டு ஓடுவாங்கன்னு சொல்லிட்டு ஊர் விட்டு அந்த பையனோட சித்தப்பா ஊருக்கு ஒரு மலைக்கு வர்ற மாதிரி ஒரு கான்செப்ட் காட்டிக்கிறாங்க. உங்களுக்கு அந்த மலையில தான் வந்து கதையாக ஆரம்பிக்கிற மாதிரி கான்செப்ட். அந்த மலையில வந்து கஞ்சா கருப்புங்கிறது வந்து ஒரு சாமியாரா இருக்கிற அப்படி. அது ஒரு வகையில காமெடி முக்கால்வாசி போயிருது. இவன் வந்து கல்யாணம் பண்றதுக்கு தான் வந்த மாதிரி காட்டுறாங்க. ஆனால் அங்கே போலீஸ் ஆஃபீஸரை வந்து துப்பு துவக்கிற மாதிரி, அங்கே வந்து தீவிரவாதி நடமாட்டம் இருக்கிற மாதிரி, அந்த மலை அந்த எஸ்டேட் மலையில தீவிரவாதி நடமாட்டம் இருக்கிற மாதிரி அதை இவங்க வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு கான்செப்ட்ல அந்த கதை கொண்டு போயிருக்கிறாங்க. பின்ன அந்த படம் முழுக்குமே சேர்ந்து ஒரு 1/4 மணி நேரத்தில் செய்யக்கூடிய செயல் என்னன்னா, இந்த ஹீரோயின் வேலை இவன் வந்து லேசர் லைட் மூலம் தூரத்துல இருந்து நைட் டைம்ல வந்து வாட்ச் பண்ற மாதிரி ஒரு சீன் ஒன்று கொண்டு போயிருப்பாங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு புள்ள, அந்த ஒருத்தரோட புள்ள, அவங்க தான் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு 10th 12th வரைக்கும் ஒரு படிச்சிருக்கக்கூடிய ஒரு பிள்ளையா இருக்குது. அந்த பிள்ளைய வந்து கடத்திட்டு போவாங்க. இந்த தீவிரவாதி கூட்டத்தில் இருக்கிறவங்க ஒரு சில பேர் கடத்திட்டு போகும்போது இந்த ஹீரோயினி வந்து வழி மறிச்சு அவங்க சண்டை போடுவா. அப்படி சண்டை போட்டு காப்பாத்துற மாதிரி ஒரு சீன் வரும். அதுல இருந்து அந்த பிள்ளைக்கு இவ யாருன்னு தெரிஞ்சிருது. அதை அவன் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி நான் போலீஸுங்கிற சொல்லாத அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு பேருமே வந்து ஒரு ஃப்ரெண்டு மாதிரியே ஆகிக்கிறாங்க. மூணாவது என்ன அப்படின்னா, இந்த ஹீரோயின் வந்து அந்த பொண்ணுகிட்ட ஒரு ஹெல்ப் கேட்பான். நீ அந்த தீவிரவாதி இருக்கிற இடத்த நோக்கி நீ போ, அவங்களை எப்படி இருந்தா சுத்தி வர வை, நான் வந்து அவங்கள வந்து சுத்தி பிடிச்சி ஹேண்டில் பண்ணிடுறேன், அவங்கள அரெஸ்ட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் போடுவாங்க. அந்த திட்டத்தைப்படி அந்த புள்ள வந்து அங்கே போயிடுவான். ஆனால் ஹீரோயின் வரமாட்டான். அந்த சமயத்தில் அந்த தீவிரவாதிகள்லாம் சேர்ந்து அந்த புள்ளையை வந்து கொன்றுவாங்க.
அந்த பிள்ளையோட அவங்க அப்பா அம்மாவுக்கு போய் தெரிஞ்சிருது. அவங்க அம்மா அப்பா அம்மா வந்து ஹீரோயினியை வந்து பிடிச்சி பேச, ஹீரோயினி கோவம் வந்து அவங்க தீவிரவாதி இருக்கிற இடத்துக்கு போய் தனியாளாக இருந்து சண்டை போட்டு போலீஸ்னு காட்டுற மாதிரி இருக்குது. அவரை இழுத்துட்டு வந்து அரெஸ்ட் பண்ணுற மாதிரி கதை லாஸ்ட்டு ஃபைனலாக முடிக்கிறது அதுதான். படத்து மூவிக்கு நான் காசு கொடுத்து போய் பார்க்குற அளவுக்கான வேல்யூ இல்லைன்னு தான் சொல்லுவேன். விருப்பப்பட்டால் போய் பாருங்க. காமெடி கோசரம் போய் அந்த படத்தை போய் பார்க்கலாம். அடுத்து உங்களை மூவியோட வந்து சந்திக்கிறேன். பாய்.